வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாமா சுடரி உன்னோட ஆட்டம் இதுக்கு மேல ஆட்டமா இருக்க போறதில்ல, உன்னோட ஓட்டம் இதுக்கு மேல ஒரேடியா நடப்பாதையா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம ரேணுகா பேர்ல பாதி சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் போயிட்டு ஒரேடியா சொத்தெல்லாம் லவிட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ற பாத்தியா, இதுதாம்மா உன்னோட கேடித்தனம் பில்லாடித்தனம். அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கதிரேசன் மப்புல அப்படியே தலை சுத்த ஆரம்பிச்சு அவன் வாயில இருந்து உண்மையா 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 வாங்கி அப்படியே சும்மா கறக்கலாம், கரடா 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 உன்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு என்கிட்ட இருந்து உண்மையா வாங்கிக்கோ, என்ன விஷயம்னாலும் கேளு, ஓப்பன் ஓப்பன் டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் மனசுக்குள்ள இருக்கு. அதனால அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கறந்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நேரா ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போறாங்க. அவங்களோட துணை டாக்டர் இருக்காருல்ல, அவரோட உதவியோட அங்க போயிட்டு, இதோ பாரியா எவ்வளவு இருக்கோ சொத்து லம்பாடிக்கிறோம், அந்த கையெழுத்த போடுறோம், சொத்தை ஆட்டிய போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. சொத்து மதிப்பெல்லாம் பார்த்தா எக்கச்சக்கமா இருக்குடா எப்பா, 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் 15 லட்சம் இல்லைங்க, 2 கோடி அந்த சொத்தோட மதிப்பு. என்னது 2 கோடியா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு. எப்பா சும்மா போன ஓனான்னு எடுத்து வேட்டிக்குள்ள போடுற கதையெல்லாம் இது இருக்கு. கரெக்டா நம்ம சுடரிக்கு ஒரு பக்கம் அடிச்சு பாரு ஜாக் பாட்டு. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த சொத்துல வந்து நம்ம ரேணுகாவுக்கும் வெண்பாவுக்கும் பங்கு இருக்கு. ரேணுகா ஒண்டியா அந்த சொத்தை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் அப்பவே புத்திசாலித்தனத்தோட அந்த இடத்துல பில்லப் பண்ணி வச்சிருக்காரு. இதனால நம்ம சுடரி நினைச்சா மட்டும் வைக்க முடியாது, வெண்பாவும் நினைக்கணும். வெண்பா நினைக்கணும்னா யாரையும் நினைக்கணும், நம்ம விஜயும் மறுபக்கம் மல்லியும் நினைக்கணும். இவங்களோட ஆதரவு இல்லாம இவங்களால ஒரு ஹேரும் புடுங்க முடியாது. இப்ப என்னத்தை செய்ய என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா சல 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 சலன்னு அலை மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. என்னதான் அலைக்கு ஒரு பக்கம் ஓய்வு இல்லை, அது தீஞ்சு கருவாடார் வரின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா எப்பவுமே அலை ஒரு பக்கம் அலைஞ்சுன்னு போயிட்டே தான் இருக்கும். திரும்ப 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 வந்துகிட்டே தான் இருக்கும். அழிவுன்றது ஒண்ணு இல்லைங்க. அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த ஒரு பக்கம் பார்க்கலாம் வாங்க. நம்ம தலைவர் மனோகர் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சுடரி ரேணுகான்ற பேர்ல வந்திருக்காளே, அவ சுடரி தான், அவ உண்மையான ரேணுகா இல்ல. இந்த விஷயத்த நான் கண்டுபிடிச்சு ஊர் முழுக்க அம்பலம் பண்ணுவேன், அதுக்காக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் போராட்டத்துல இறங்குவேன், என்னோட போராட்டம் நிக்காது, என் போராட்டத்துக்கு ஓய்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யோ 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 நீ சொல்றது எல்லாம் வாஸ்தவம் தாயா, ஆனா இப்ப எப்படியா அதெல்லாம் ப்ரூவ் பண்றது, இப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லலாம். ஆனா இருந்தாலும் வாய்ப்பு இருக்கு. என்னடா வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம சுடரி கையில ஒரு போன் இருக்கு, அந்த போன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அவங்க என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்ற விஷயத்த நம்ம விஜயோட உதவியோட போலீஸ் கான்டாக்ட்ல ஒரு பக்கம் கேட்கலாம். அங்க கேட்டு உதவி செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனா அடுத்தவங்களோட பர்மிஷன் இல்லாம அவங்க போனை வந்து ஒட்டு கேட்கறது தப்பு தான். ஆனா இவங்க பண்ற சதி வேலையில கண்டுபிடிக்கிறதுக்கோசம் தான் அந்த ஒட்டு கேட்கறது. ஆனா இது யாரு இவங்களுக்கு உதவுவாங்க? நம்ம கதிரேசன் நினைச்சா முடியும், கதிரேசன் நினைப்பாரா, கதிரேசன் மனசு வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க. இப்ப கதிரேசன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா, அடா என் சொத்தெல்லாம் சுரட்டுறதுக்கு என் பொண்ணு மாதிரியே இருக்கிற எவ்வளவு ஒருத்தைய கூட்டிட்டு வந்து என் சொத்தை சுரட்டுறதுக்கு இந்த அளவுக்கு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும். இந்த இடத்துல நம்ம என்னத்தை பண்ண, என்னத்தை சொல்ல, ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிதான் இப்படி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி கலகலப்பான விஷயம் நடந்துன்னு இருக்கு இந்த சமயத்துல. இதுக்கு மேல வேற எதுவும் ஒரு பக்கம் வேற எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் இல்லடா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பக்கம் குற்றங்கள் ஒரு பக்கம் நிறைந்து இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களோட ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படிதாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பரபரப்பா தான் போயின்னு இருக்கு. என்னதான் பரபரப்பு இருந்தாலும் அதே சமயத்துல நிறைய ட்விஸ்ட், நிறைய அஸ்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் கேதர் பண்ணி கேதர் பண்ணி அப்படியே சும்மா பையில ஒரு பக்கம் அடுக்கு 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 அடுக்கி வச்சுன்னு இருக்காரு நம்ம மனோகரே. மனோகரே, உன்னோட ஆட்டத்தை நீ ஆரம்பியா, நீ உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நினைக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா பார்த்து பக்குவமா அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சு, உதைக்க வேண்டிய இடத்துல உதைச்சு உண்மைகளை வெளியே வர வச்சுன்னா நீ தான் அந்த இடத்துல கிங்கா நிக்க போற. ஏன்னா நம்ம மனோகரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமை கடலினும் பெரிது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொறுமையா இருக்கிற ஆள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நம்ம மனோகர் தாங்க. மனோகரை மாதிரி ஒரு பக்குவமான ஆளும் பார்க்க முடியாது, ஒரு பக்குவமான ஒரு பர்சனா நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல, சாதாரணமான ஆள் இல்லைங்க அவரு. மிகப்பெரிய ஒரு பக்கம் சாதனையை படைச்சவர். ஏன் எதனால அவர் அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமானா இருக்கட்டும் எடுத்த உடனே நம்ப கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு தீர விசாரிக்கணும். விசாரிச்சு இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ, இந்த விஷயத்துல இந்த இடத்துல மாத்திருக்கலாமோ, அந்த இடத்துல அந்த விஷயத்த மாத்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா திங்க் பண்ணி அடி அடி அடின்னு அடிக்கணும். அப்பதான் நம்ம இடத்துல ஜெயிக்க முடியுங்க. அதை விட்டுட்டு ஐயோ இப்படிதான் நடந்துருச்சு, இதுக்கு மேல என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாது, கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகக்கூடாது. அதை விட்டுட்டு ஐயோ என்னடா இப்படி போச்சு அப்படி போச்சு எப்படியோ எப்படியோ போச்சடா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போகவும் கூடாதுங்க. இந்த சமயத்துலதான் நம்ம விஜய் ஒரு பக்கம் அல்ட்ராவா வேலையை யூஸ் பண்றாரு. அந்த டாக்டர் நீ என்ன ஒரு பக்கம் கை கோப்பன்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் கையை வச்சு விட்ட, இப்ப நான் என்னத்தை பண்ண, எங்க போக, என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒன்னும் நீ பண்ண தேவையில்லையா, உன்னோட வேலையெல்லாம் சின்ன வேலை தான், அதை மட்டும் சிறப்பா செஞ்சு விட்டு போயிரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட இருக்க கைவசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லிருக்காங்க. நம்ம மல்லிக்கு ஒரு சின்னதா ஒரு சந்தேகம், அதனால அவங்க வேற டாக்டரை போய் கன்சல்ட் பண்றாங்க. அவங்க வந்து கண்டிப்பா கூட்டினாங்க. அந்த ரிப்போர்ட்டை பாக்குற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. நீங்க எதுக்கும் கொஞ்சம் என்கிட்ட கூட்டுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணும், கரண்ட் சாக்கை வச்சு அப்படியே சும்மா கிறு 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 கிறுன்னு கொடுத்தா உண்மை எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது, உண்மை ஒரு பக்கம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நாம தான் அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிறப்பான சம்பவத்தை சாதாரணமா செஞ்சு விட்டு போயிடலாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி இருக்க போகுது, சரித்திரமா இருக்க போதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீடியோவும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருங்க.